எனக்கு இந்த கதி
ஏய், கீழே பாருடா.
எனக்கு பெற்ற மாதா இருந்திருந்தா எனக்கு இந்த கதி நேருமோ? என்னை பெற்ற தாயார் இருந்திருந்தா எனக்கு இந்த கதி நேருமோ நேருமோ? எங்களை வளர்த்தவர் அம்மா, இன்னைக்கு நாங்க தாயார தோற்ற ஒரு பாயோ பாயோ. என் தாயார் முகத்தை நான் பார்த்தது பாயோ.
எது சொல்ற? மிருதங்க அடிக்கிறவர் எப்படி ஆயிராரு பாரு.
என் மீனாம்மா,
அவர் ஆயிரத்து பாரு.
எங்களை அம்மா விட்டுட்டு போக ஒரு கிளம்பு கிளம்பு.
ஏமா நான் ஆயிரத்து பாரு.
எங்களை வளர்த்தவர் அம்மா, இன்னைக்கு உனக்கு காணல் வரைக்குதுன்னு என் பாத்துக்காரம்மா, இன்னைக்கு உனக்கு காணல் வரைக்குதுன்னு நீ பார்த்த பிள்ளைங்கம்மா, எங்க அம்மாளுக்கு நாங்க கையால அடிக்க கூட பிடிச்சு எங்களை சீன ஒரு வார்த்தை சொல்லலாமா? நாங்க காணல் பட்டு வாடலம்மா. எங்க அம்மா போனா இந்த 16 நாளா 16 நாங்க காணல் பட்டு வாடலம்மா. நீ போன ஒரு நாளா நாங்க கவலைப்பட்டு நீங்க வாடுறோம்மா. பாத்துக்காரம்மா, நாங்க யார் அம்மா இனிமே வாய்த்திருந்தோம் அம்மா நான் நத்தனுக்கு விட வரேன். என் மீனாம்மா, இன்னைக்கு உனக்கு வெயில் வரைக்குதுன்னு நீ பார்த்தா வர ஒரு பொண்ணு அம்மா, எங்களை அம்மா விட்டுட்டு போக ஒரு கிளம்பு ஏம்மா, இன்னைக்கு உனக்கு வெயில் வரைக்குதுன்னு நீ வேலை தள்ளி உனக்கு வேற நகை கூட பிடிச்சமோ.
அத்தை என்னடா பண்றா? இன்னும் கூப்பிடு அத்தைய.
ஓ மீனாம்மா, நாங்க வெயில் பட்டு வாடலம்மா.
காசு இல்ல.
எங்க அம்மா இல்ல சிமையில இந்த சதிகார சிவிலு எங்களை சீன ஒரு வார்த்தை சொல்லாதம்மா. நாங்க வெயில் பட்டு வாடலம்மா. நீ இல்லாத சீமில நாங்க இன்னைக்கு வேதனைப்பட்டு இன்னைக்கு வாடுறம்மா.
எங்களுக்கு ஒரு வேளை ஒரு சோறு ஊட்டி வளர்த்தாமா. இன்னைக்கு நாங்க யாரு அம்மா வாய்த்திருந்த அம்மான்னு கூடு போறேம்மா. பையன் மீனாம்மா, உனக்கு அரை எழுத்து போட்டா நான் அந்த ஆண்டவன் பையன். உனக்கு குறை எழுத்து போட்டான அந்த கொடுமைக்கார பையன் பையன். உன் பாசக்காரம்மா,
ஆமாயா இரு, அண்ணன் கையில் குத்துக்கிற சில்லற மாத்தின
இன்னைக்கு நீ பத்தடுக்கு மாடி மேல
குத்துக்கிறேன்.
நீ பெத்த பிள்ளைங்க அம்மா, இன்னைக்கு நீ பத்தடுக்கு மாடி மேல எங்க அம்மா நீ படிக்கிறேன்னு பையனா இருந்தேமோ. இன்னும் கொஞ்ச காலம் எங்க கூட இருக்க கூடாதேம்மா. எங்களுக்கு யாரு அம்மா நல்லது கெட்டது செய்ய போறாங்க? இன்னைக்கு அந்த படிப்பை மறந்துட்டியே. இன்னைக்கு நாங்க பாவம் பண்ணலையே. இன்னைக்கு நாங்க சீருப்படாத பையன்.
போடுங்கம்மா, வாசன் போடு.
இன்னைக்கு அந்த படிப்பை மறந்துட்டியே. நீ போன ஒரு நாளா அம்மா பரலோகம் போய் இன்னைக்கு சேர்ந்துட்டியே. மீனாம்மா, நீ யாருக்கு என்னம்மா சொன்ன? எங்களை பெத்த உயிர் எப்படி போச்சு அம்மா? நீ யார நினைச்சியா நீ உயிரை விட்டு எடுத்தாயே ஏம்மா? எங்க அம்மா 10 படிக்க இருந்தா கூட நாங்க மன ஆறு இருக்கம்மா. இவனை பாதியில வாரி கெடுக்க பிறந்தவ மீனாம்மா, இன்னைக்கு நாங்க யாருக்கு என்னம்மா பாவத்தை செய்தா? எங்க அம்மா நீங்க சாச்சதம்மா சாச்சதடியமோ அம்மா. இன்னைக்கு நாங்க அப்ப முடி எடுத்த நீ பெத்த 3 பிள்ளைங்க அம்மா, ஒரு புள்ளைய கரையாத்துன 3 புள்ளைய அம்மான்னு விட்டுட்டு போனேம்மா. இன்னைக்கு நீ அப்ப முடி எடுத்த நீ பெத்த பிள்ளைங்க இன்னைக்கு நாங்க உனக்கு அண்டால சாதம் பண்ண. எங்க அம்மா யாருச்சின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்கம்மா. இன்னைக்கு இந்த அணப்போக ரொட்டினிலே எங்களை பொண்ணுன்னு வளர்த்த அம்மாள, எங்களை புள்ளன்னு வளர்த்த தாயே, இன்னைக்கு இந்த அணப்போக ரொட்டினிலே நீ பெத்த பிள்ளைங்களேம்மா எங்களை அடிச்சு போட்டா இன்னைக்கு கேட்பார் இல்லை.
ஓ மீனாம்மா, இன்னைக்கு நாங்க குத்து முடி எடுத்த நீ பெத்த ஒரே ஒரு பொண்ணு அம்மா. இன்னைக்கு நான் பொண்ணு நிக்க ஒரு காலமோ காலமோ அம்மா. இன்னைக்கு இந்த குதிரை போக ரொட்டினிலே என் சட்டம் பெருத்த அம்மாளே, ஓ அழகு பெருத்த தாயே தாயே. இன்னைக்கு இந்த குதிரை போக ரொட்டினிலே எங்களை இன்னைக்கு குத்தி போட்டா நீங்க கேட்பார் இல்ல. ஓ மீனாம்மா, நாங்க பெத்த பிள்ளைங்களுக்கு பேர் வச்சு அழகு பார்த்தாம்மா. நீ ஆச்சைய வளர்த்த பேர பிள்ளை ஒரே ஒரு பிள்ளையம்மா. எங்களுக்கு நீலக்கல்லு வச்சு போட்டியா. நாங்க எங்கனா போனா கூட எங்களை கூப்பிட்டு சோறு போடுறோமா. நாங்க யார மயிலுமே அம்மானு கூப்பிட போறோம். இன்னைக்கு எங்களுக்கு நீலக்கல்லு வச்சு போட்டியா. நீ ஆச்சைய வளர்த்த பேர பிள்ளை ராயனுங்க. இன்னைக்கு நாங்க நின்னு இன்னைக்கு ஊது வத்தி தாயே. இன்னைக்கு நாங்க நின்று எறிகிறோமோ. எங்க அம்மா போன இந்த கொடுமை கரைச்சிது. இன்னைக்கு நாங்க நின்று எறிகிறோம்மா. நீ இல்லாத சீனில நாங்க இன்னைக்கு நில குழஞ்சம்மா நிக்கிறோம்மா. அம்மா, எங்களுக்கு வந்து கொடுமை எதிராளி கூட வரக்கூடாது அம்மா. இன்னைக்கு நாங்க உனக்கு குத்து மொழி எடுத்த என் தாய்க்கு தலைவர் அம்மா. எங்களுக்கு பச்சை கல்லு வச்சு போட்டியா. நீ வளர்த்த சீமா இருக்கு இன்னைக்கு பச்சரி இன்னைக்கு ஊது வச்சு தாயே. இன்னைக்கு நாங்க பத்தி எறியறோமோ. எங்க கோராமி எங்க இருந்து பாக்குறியம்மா. இன்னைக்கு நாங்க பத்தி எறியறோம்மா. நீ இல்லாத சீமில நாங்க இன்னைக்கு பதம் குழஞ்சி அம்மா நிக்கிறோம்மா. அம்மா, எங்க கை கஷ்டத்தை உக்காந்து சாப்பிட கொடுப்பணும் இல்லையம்மா. எங்களை பாதியில சதி பண்ணி விட்டு போன தாயே அம்மா. இன்னைக்கு நாங்க யாருக்கு என்னம்மா பாவத்தை செய்தோமோ அம்மா. எங்களுக்கு வாழ கொலை நூறு.
உன் ரோசக்காரம்மா, எங்களுக்கு வாழை கொலை 100, நீ வளர்த்த அள்ளிக்கு இன்னைக்கு வாழை இலை இன்னைக்கு 300 இடியா 300. இன்னைக்கு எங்களை வாயன்று அழைப்பாரில்லே. எங்க அம்மா போன இந்த கொடுமை கரைச்சிவில இன்னைக்கு எங்களை வாயன்று அழைப்பாரில்லே. நீ வளர்த்த அள்ளிக்க எங்களுக்கு ஒரு வாப்பரப்பு நீங்க சொல்வார் இல்லை. அம்மா, இன்னைக்கு நாங்க காக்கா கரையிறேம்மா, எங்க கோடாம எங்க இருந்து பாக்குறேம்மா. எங்களுக்கு தேங்காய் கோலை 100. பொறுமைசாலி அம்மா. இனி இன்னைக்கு தையல் இன்னைக்கு 300மா 300. எங்களை தேடி அழைப்பார் இல்லை. இன்னைக்கு நாங்க பாவம் பண்ண அல்லிமா இந்த பரதேசி முண்டைக்கு எங்களை தேடி அழைப்பார் இல்லை. எங்களுக்கு தகுந்த புத்தி இன்னைக்கு சொல்வார் இல்லை. அம்மா, எங்க அப்பாவுக்கு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதம்மா? எங்க அப்பாவை ஒண்டியா விட்டுட்டு போக ஒரு காலமும் நீ கட்டுன அந்த பாவிக்கு அதிகாரிக்கு நிக்கிறாரு அம்மா. இன்னைக்கு நீ ஒரு ஆத்தங்கர மேல எங்க அம்மா நீ ஒரு அண்ணன் போல இன்னைக்கு நின்னு இருந்தேமோ. எங்க அம்மாவை போல ஒரு ஆளை பார்க்க முடியாதம்மா. உன அண்ணனை பார்க்காம அந்த கொடுமைக்காரையம்மா, அந்த சண்டாளையம்மா, உன அண்ணனை பார்க்காம உன அம்பு போட்டு இன்னைக்கு சுட்டானம்மா. இன்னைக்கு நீ ஒரு குளத்தங்கர மேல எங்க அம்மா நீ ஒரு குயில் போல இன்னைக்கு நின்னு இருந்தேமோ. ஓ மீனா அம்மா, உன்னை எப்படி அம்மா மறக்க போறா? உனக்கு குயிலனை பார்க்காம அந்த கொடுமைக்காரையம்மே, அந்த சண்டாளையம்மே இன்னைக்கு உனக்கு குண்டு போட்டு இன்னைக்கு சுட்டானம்மா. ஓ தெய்வமே.